மாயமா போயிடுச்சு.
தர்மநந்தனா.
ஆண்டவா கோவிந்தா, மாயா நேயா வெண்ணை உண்ண மாயா, பக்தர்கள் சகாயா, பாண்டுரங்கா, பரசுராமா, ஜனார்த்தனா, முகுந்தா, வைகுந்தவாசா, கண்ணா, கமலக்கண்ணா, கார்மேகவண்ணா, அச்சுதா, உச்சுதா, அரவணை என்ற மாலே, சேஷசைனா, ஸ்ரீதரா, தாமோதிரா, ரிஷிகேசவா, பத்மநாபா, பாற்கடல் வாசா, கருடவாகனா, கீர்த்தி பிரதாபா, நாராயணா, பிரம்மபாராயணா, நந்தநந்தனா, திரிவிக்ரமா, ஜெயபிரகாஷா, சீதா சமேதா, ருக்மணி லோலா, லட்சுமி சமேதா, கோவிந்தா, புவிபாரம் தீர்க்க வந்த புண்ணிய பூபாலனே, உன்னை நான் எத்தனையோ பேசிவிட்டேன்.
ஆமா,
ஆரண்யம் என்னும் கானகத்தில் செத்து என் கண் முன்பாக சாய்ந்தாய் சரிந்தாய். அப்படி பார்த்தேன் பிரேதமாக உன்னை சந்தித்தேன் கடைசியில. ஆனா இங்கு பார்த்தால் வாள், செண்டு, கதை, கோதண்டம், சங்கோடு சக்கரமாக சதுர்வாய்த்தோடு காட்சி கொடுத்த தெய்வமே, நான் உன்னை பேசியது ஏசியது எல்லாம் மறந்து ஆட்கொண்டு இந்த அடியேனை சொர்க்க பதவியில் சேர்த்துங்கள் சுவாமி. உங்கள் பாதத்தில் அடியே நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் ஐயா.
இப்போ வந்ததே நாய், அது யார் தெரியுமா?
அம்மா, யார் சாமி?
உன் தகப்பனா இருக்கப்பட்ட அறக்கடவுள் யமதர்மன் தான் அந்த நாயா வடிவெடுத்து வந்தவர்.
என்னை சோதிக்கவா?
உன் மனம் சோதிக்க
ஆண்டவா, இந்த தர்மதேவனை நான் சுமந்தது இந்த இருகரத்தால் சுமந்து என் நாவால் புழுக்களை எல்லாம் சுத்தம் செய்தது மகா புண்ணியம்.
இது வெற்றி கண்டாய்.
ஆகட்டும், சொர்க்கம்
அதனால உனக்கு பூப்பல்லக்கு இருக்குது. இந்த பூப்பல்லக்கு மேல ஏறி சொர்க்கம் போகலாம்.
புஷ்ப விமானத்துல போகணுமா?
போகலாம்.
அடட, இந்த புஷ்ப விமானத்தை பார்த்தால் ஐயா, நான் அஸ்தினாபுரத்தில் ஆட்சி காலத்தில் நாட்டில் இருக்கும்போது தங்கத்தேர், வெள்ளித்தேர், பவளத்தேர், மாணிக்கத்தேர், யானை, குதிரை, ஒட்டகம் என்று சொல்லக்கூடியது அந்த தேர்ல போயிருக்கிறேன், அந்த விமானத்துல போயிருக்கிற சக்கரம் போட்ட விமானத்துல. ஆனா புஷ்ப விமானத்துல நான் போனதே இல்லை. ஒரு சமயம் இந்த புஷ்ப விமானத்தில் நான் போற, நான் மட்டும், என் மனைவி, என் தம்பிமார்கள் உயிரோடு இருந்திருந்தால் அந்த பாக்கியம் அவங்களுக்கும் கிடைச்சிருக்கும். சரி, அவங்களுக்கு கொடுப்பன இல்லை, நான் என்ன செய்வது, நான் மட்டும் போலாம். சரிதா, புஷ்ப விமானத்துல கால் வைக்கலாமே. ஐயா கண்ணா, புஷ்ப விமானம் திடீரென்று பார்த்தால் கண்ணி வைக்கும் நேரத்தில் மாயமா மறைந்து விட்டது.
தர்மா,
நான் சொர்க்கத்திற்கு எப்படி போவது? புஷ்ப விமானம் எங்கு சாமி?
புஷ்ப விமானம் ஏற வேணுமானால் பந்த பாசம் இல்லாதவரா இருக்கணும். நீ ஒண்டியா ஏறிந்தா புஷ்ப விமானத்துல ஏறிக்கலாம். நீ தம்பிமார்கள் மனைவி எல்லாம் தான் நல்லா இருக்குமே. அந்த பாசத்துக்கு போன பாத்தியா, அந்த பாசம் போனதுனால புஷ்ப விமானத்துல ஏற தகுதியற்றவன் நீ.
ஆமா ஐயா, பிறக்கும் போது தனியா பிறக்கிறோம், இறக்கும் போது தனியா இறக்கிறோம். இடையில இந்த பந்த வாசம், சொந்த பந்தம், ரத்த பாசம், பொன் பொருள் போசனம் எல்லாம் இந்த ஆசை அனைத்தும் மறந்து வெறுத்தால்,
மறந்து ஏழு வெறுத்தாதான் தெய்வ பதிவு அடைய முடியும்.
அப்படி என்றால் உங்களுடைய உபாயத்திலேயாவது எனக்கு சொர்க்கத்தில் அனுப்புங்க சாமி.
சொர்க்கத்துக்கு நாங்கெல்லாம் பேசணும். சொர்க்கத்துக்கு தளபதியா நான் நிக்கிறேன்னா பல பிரச்சனை நடந்துருச்சுங்க.
அது எனக்கு மானாங்க ஐயா.
அதுக்கு தனியா ஒரு ஆளை நியமிச்சுக்கிறாங்க.
யாரு?
அவர் உங்க தாத்தாவாகிய ஹரிச்சந்திர மகாராஜரை தான் தளபதியா நியமிச்சுக்கிறாங்க.
அவர் சம்மதித்தால்
அவர் சம்மதித்தால் நீ சொர்க்கம் போற.
அப்படி என்றால் தடை ஏதும் கிடையாது.
போய் கேட்டுப்பாரு.
தாத்தா ஹரிச்சந்திர பிரபுவே,
யாரது?
உன் பேர குழந்தையாக விளங்கக்கூடிய தர்மபுத்திர மகாராஜர் சொர்க்கத்திற்கு வந்திருக்கிறேன் சுவாமி. நீங்கள் உத்தரவு கொடுத்தால் இந்த சொர்க்கத்திற்கு நான் உள்ளே நுழைந்து சொர்க்க பதவி அடையலாம் என்று பார்க்கிறேன்.
பேரப்பிள்ளையா விளைய வர வேண்டியான தர்மநந்தனா, வா என்று உன்னை பேரப்பிள்ளை என்று ஆசையோடு சொர்க்கத்திற்கு உள்ளே அனுமதி கொடுப்பேன்.
தாத்தா.
அதற்கு முன்பதாக சொர்க்கத்திற்கு உள்ளே வர தகுதி உள்ளவனா அற்றவனா என்பதை உன்னை நான் பரிசோதிக்க வேண்டும்.
அப்படியா?
பரிசோதிக்க வேண்டும் என்றால் ஒரு வெண்திரையை வளர்த்துகிறேன்.
வெண்திரை வளர்த்து
என்னுடைய பாதத்தை உனக்கு காட்டுகிறேன். உன் இருவிழிகளால் என் பாதத்தை உற்றுப்பார்.
சரி,
உன் இருவிழிகளால் என் பாதத்தை உற்று பார்க்கின்ற போது அதை பார்த்தாலே போதும், உள்ளே வர தகுதி உள்ளவனா அற்றவனா என்பதை நான் நிர்மாணம் செய்கிறேன்.
தீர்மானம் நீங்கள் சொல்வீரா தாத்தா?
ஆமா, இதோ வென்றிரை வளர்த்து விட்டேன், பாதத்தை காட்டுகிறேன்.
அப்படியா
உன் இருவிழிகளால் என் பாதத்தை பார்.
தாத்தா? எஞ்சான் உடலுக்கு சிரமே பெரிதாகும். என் சிரமென்னும் தலையை உங்கள் பாதத்தில் வைத்து சாஷ்டாங்கமாக என் இருக்கண்ணால் உங்கள் பாதத்தை பார்த்து தொட்டு வணங்கிய பிறகு சொர்க்கத்துக்குள்ள நான் வரேன். இதோ பார்க்கிறேன், இதோ பார்க்கிறேன், பார்க்கிறேன்.
அடப்பாவி தர்மா, நயவஞ்சகனே தர்மா, போராமை குணமடித்தவனே தர்மா, வெண்திரை வளர்த்தி என் பாதத்தை காட்டிய உடனே உன் இருவிழிகளால் என் பாதத்தை பார்த்த உடனே என் பாதமாகப்பட்டது கருகி போய்விட்டது.
தாத்தா. ஏன்பா? ஐயோ, அடட.
ஒரு சமயம் பேரப்பிள்ளை தர்மன் வந்து விட்டான் என்று வெண்திரை வளர்த்தாமல் வா பேரப்பிள்ளையே என்று ஆசையோடு உன்னை நான் பார்த்திருந்தால், உன் இருவிழிகளால் என் முழு உருவத்தை பார்த்திருந்தால் என் முழு உருவமும் கருகி போயிருப்பேனே பாதகா. நீ என்ன பாவத்தை செய்தாயோ? குரு துரோகம் செய்தவன், அப்பேற்பட்டவன் நீ இந்த சொர்க்கத்துக்கு உள்ளே வர தகுதி அற்றவன். இதை இந்த பக்கமே திரும்பாத போய்விடு.
சரவணா, கொடுமன்ட்டு கோழி கூப்பிட கோயிலுக்கு போலாம் பிரம்ம நேரத்துல அப்படின்னு கொடுமையை நீக்க கோயிலுக்கு கோழி கூப்பிட நான் போக நினைச்சேன். ஆனா ஜாமத்திலேயே சனி போய் உட்காந்துக்கிறான். எங்கடா நீ கோழி கூப்பிட உட்காந்து நான் ஜாமத்துக்கே உண்டு பண்ணியே கிடந்தான்னு. இங்கேயும் என் பொழப்பு இப்படி ஆகி போயிடுச்சா. சரி, எங்க மாமா கிட்ட முறையிடலாம் அப்படின்னு சொல்றாரு பாக்கலாம். ஆண்டவா, ஹரிச்சந்திரனா இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா அவருடைய பெருவிரலின் கண் பார்வை பார்த்த உடனே கருத்து பொசுங்கி விட்டதா, நீ சொர்க்கத்துக்கு வர அருகதை இல்லை என்று மறுத்து விட்டார் சுவாமி.
தர்மா,
நான் என்ன செய்வதுங்க ஐயா? நான் அப்படியாப்பட்ட பாவம் என்னையா செஞ்சேன்?
நீ பாவம் செஞ்ச பாவம் செய்யல அந்த கேள்வி இல்ல. கால் கருகியது, நீ கல்லா மாறணும் பூலோகத்துல. எப்ப கால் கருகியதோ பூலோகத்துல சென்று கல்லா மாறணும்.
ஐயா, துறவியா போடான்னு சொல்லு, ஒரு சன்னியாசியா போடான்னு சொல்லு, ஒரு ஏசாயக்காரனா போலான்னு சொல்லி இருப்பேன். கல்லா போயிருந்தா இந்த கல்லுக்கு என்ன வழி? இதுக்கா கல்லா இருக்கணும்?
பூலோகத்துல கல்ச்சலையா நீயும் உன் தம்பி மாறும் உன் மனைவி பாஞ்சாலி எல்லாம் தர்மராஜா என்ற ஆலயம் உண்டு செய்வார்கள்.
சரி, பாரத கோவில்.
ஆமா, அந்த பாரத கோவில்ல மகாபாரதம் நடக்கும். மகாபாரதம் பூஜைகள் நடக்கும்.
நடந்து தர்ம கஞ்சி ஊத்தி.
எல்லா சிலைகளும் ஊர்வலம் வரும். உன் சிலை மட்டும் முழு ஸ்தலத்திலே இருக்கும்.
காரணம்
காரணம் என்ன? ஹரிச்சந்திரன் காலே கருகியது.
அப்ப என் சிலை
நீ உலா வரும்போது எத்தனை பேரை பார்க்கறியோ அத்தனை பேரும் என்ன ஆகுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஒரு சமயம் என்னுடைய தர்மராஜா சிலை வெளியே வரணும்னா அதுக்கு பரிகாரம்.
ஒரு அடிக்கு ஒரு தேங்காய் ஒரு கற்பூரம், ஒரு அடிக்கு ஒரு தேங்காய் ஒரு கற்பூரம் வெத்தலை பாக்கு.
இதை வச்சா சிலை
அதை வச்ச ஒரு அடி வச்சா ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு கற்பூரம் கொடுத்தணும்.
சரி, இப்படி நான் கல்லாவே காலமுள்ள இருக்கணுமா இல்ல சொர்க்கன்றது எனக்கு
காலமெல்லாம் தர்ம யுகம் வர்ற மட்டும் நீ கல்லா இருக்கணும்.
இந்த கலியுகம் போன பிறகு தர்மயுகம் பிறக்கும்.
தர்ம யுகம் வரும். அந்த தர்ம யுகத்துல உனக்கு சொர்க்கம் வரும்.
அப்ப இப்ப நான் கல்லா மாறிட்டா அப்படியா?
நீ கல்லா தாராளமா போய் மாறு. நீ கல்லாதான் இருக்கணும். உங்க தம்பி மாறும் வரணும்.
ஆகட்டும், உத்தரவு என்னுடைய பாக்கியம்.
கல்லா மாறுறது மாணவா மனனா சொல்லி நிறுத்தலாமா?
சபையோருக்கு வணக்கம். சபையோருக்கு.
தர்மர்.